தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நீதிமன்றத்தை நாடியுள்ள சீமான் காரணம் என்ன தெரியுமா எனும் தலைப்பில் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். இன்றைய தினம் அண்ணன் சீமான் அவர்கள் பார்த்திங்கன்னா தொடர்ச்சியாக நீதிமன்ற படிகளில் ஏறக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு. அதற்கு மிக முக்கியமான காரணம் அண்ணன் சீமான் அவர்கள் பெரியாருடைய எதிர்ப்பை கையில் எடுத்தது தான். அதற்கான விளைவு அவர்கள் தொடர்ச்சியாக 70க்கும் மேலே வழக்குகளை வெவ்வேறு மாவட்டங்களில் பதிவு செய்கிறாங்க. இதற்கான விளைவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு நீதிமன்றமும் செல்வது அது சாத்தியமான்னு கேட்டால் கிடையவே கிடையாது. ஒரு நாள் திருவண்ணாமலையில், இன்றைய தினம் வடலூரில், இன்னும் பல இடங்களில் செங்கல்பட்டில் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஊர்களிலும் சென்று நீதிமன்றத்தை நாடி அவரது தரப்பு நியாயத்தை கூறுவதுங்கிறது சாத்தியமற்றது. தினம் தினம் செல்வது அப்படிங்கிறது எந்த அளவுக்கு ரொம்ப மோசமானதுன்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அண்ணன் சீமான் அவர்கள் மீது வேண்டுமென்றே இப்படி ஒரு வழக்கு பதிவு செய்து அவர் தரப்பு நியாயத்தை கொடுக்க வேண்டுமானாலும் கூட எல்லாரிடத்திலும் அவரை சுற்றவிடணுங்கிற ஒரு நோக்கத்தோட இந்த திருட்டு திராவிட கும்பல்கள் செய்த சதிதான் இது. இதற்கு அண்ணன் சீமான் அவர்கள் இன்றைய தினம் நீதிமன்றத்தை நாடும் ஒரு நிகழ்வு என்ன அப்படின்னா, மொத்த வழக்கு கிட்டத்தட்ட 72 வழக்கு மேலே பதிவு செய்ததாக சொல்லப்படுகிறது. அத்தனை வழக்குகளையும் சேர்த்து ஏதாவது ஒரு இடத்துல நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா அங்கே நம்ம விளக்கம் கொடுப்போம். இப்போ ஒவ்வொரு இடங்களும் செல்வது அப்படிங்கிறது ரொம்ப கடினமானது, அது சாத்தியமற்றதும் கூட அப்படிங்கிற மாதிரி தெளிவுபடுத்தியிருக்காங்க. அதற்கு இன்றைய தினம் என்ன சொல்லுவாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். தொடர்ச்சியாக சீமான் அவர்கள் மக்கள் பிரச்சனையில் அவரது கவனம் செலுத்த விடக்கூடாது என்பதற்காகவும், அவர் மக்களின் போராட்டங்களை முன்னெடுக்கக்கூடாது என்பதற்காகவும் அவர் மீது தினம் தினம் வழக்கு பதிவு செய்வது, தினம் அவர் மீது ஏதாவது ஒரு பொய் குற்றச்சாட்டை பதிவு செய்வதுங்கிற வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. நேற்றைய தினம் கூட சீமான் அவர்கள் 16ஆம் தேதி பழனிக்கு வரப்போகிற அந்த நிகழ்வுக்கு இப்பொழுதே அவர் வரக்கூடாது, அவர் பொதுக்கூட்டம் நடத்தக்கூடாது என்றெல்லாம் இந்த கும்பல்கள் கூவிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நிச்சயம் அந்த கூட்டமும் நடக்கும். அதே நேரம் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் எந்த ஒரு வழக்கிற்கும் அஞ்சப்போவதில்லை அப்படிங்கிறத இன்றுதான் உணர்வார்களோ இந்த திராவிடர்கள்.